இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என் ஹஸ்பண்டோட அக்கா, அதாவது பெரியப்பா மக வந்து எனக்கு ஒரு ஆன்டிக் jewellery வேணும், நீ வாங்கிட்டு வா வரும்போது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஊரில் இருக்காங்க. அவங்க எப்படி கேட்டிருந்தாங்கன்னாக்கி, ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே முடிகிற மாதிரி எனக்கு ஆன்டிக் jewellery வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் டி நகருக்கு எங்கள் தம்பி வீட்டு ஃபங்க்ஷனுக்காக சேரீ எடுக்க போயிருக்கும்போது பிளாட்ஃபார்மில் வந்து செயின் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சரி எதுக்கும் கேட்டு பார்ப்போம்னு அவங்கக்கிட்ட கேட்டு பார்த்தேன். இந்த சோக்கர், நான் காமிக்கிற சோக்கர் வந்து டூ நைன்ட்டி சொல்லியிருந்தாங்க, அதாவது இரநூற்றி தொண்ணூறுரூபா சொன்னாங்க. அது கூடவே இந்த ஜிமிக்கியும் இருக்குது. ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. நேரில் பார்க்க சூப்பராக இருந்து, உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரில. ஆனால் அவங்க வந்து தந்தது டூ ஃபிஃப்டிக்கு தந்தாங்க, அதாவது இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. கோல்டுலாம் போடுறதுக்கு பதிலாக பேசாமல் இந்த ஆன்டிக் ஜுவல்லரியே போட்டு போகலாம் போல். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹாரமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கீழே அடியில் இருக்கிற ஹாரம் வந்து அன்னைக்கு, இந்த ஜிம்மிக்கியும் அந்த சோக்கர் வந்து அவங்களோட பொண்ணுக்கு. இந்த ஜிம்மிக்கு பார்த்தீங்கன்னாக்கி சாமி மாதிரி மேலே இருக்குது, கீழே ஜிம்மிக்கி. அந்த சோக்கர்லேயும் அதே மாதிரி சாமியும் இருக்குது. அதில் பின்னாடி வந்து சங்கிலி. அதே மாதிரி இந்த ஹாரத்துக்கு பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து கயிறு கொடுத்துருக்காங்க. அது எக்ஸ்ட்ரா ஒன்று நான் ஃபஸ்ட்டே காமிச்சேன், அது கொடுத்தாங்க. இந்த ஹாரத்துக்கும் மேலே மேலே நெக்லஸ் மாதிரி போடுறது ஒன்றும், அதுக்கப்புறம் கீழே ஹாரமும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து யானை மாதிரியும் இருக்குது, அதுக்கும் கீழே காசு மாதிரியும் இருக்குது, பக்கத்தில் சாமியும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ணி என்ன சொன்னாங்கன்னாக்கி, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஹாரம் வந்து அங்கே ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் சொன்னாங்க. ஆனால் அவங்க கொடுத்தது பார்த்திங்கன்னாக்கி எழுநூறுபாய்க்கு கொடுத்தாங்க. மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து டோட்டலாக நைன் ஃபிஃப்டி ஆச்சு, அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆச்சு. அந்த ஹாரத்துக்கு மேட்ச் ஆட்டு இந்த ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு செட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் யாருக்காவது இந்த மாதிரி வேணும்னாக்கி ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிளாட்ஃபார்மில் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷாப்ஸில் போய் வேணால் எடுக்கணுன்னா எடுங்க. ஏன்னா அங்கே மட்டும்தான் நம்மளால் கம்மி பண்ணி கேட்க முடியும்.